Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC daily previous questions வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னா செய்யாமை, சரிங்களா? திருக்குறள் அதிகாரத்தில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்னா செய்யாமை. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு திருக்குறள் பாருங்கள். திருக்குறள் பார்த்துட்டு அது கீழே ஏதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல், சரிங்களா? நம்ம ஒருத்தவங்களுக்கு என்னதான் வந்து நம்ம நம்மளுக்கு ஒருத்தவங்க துன்பம் செஞ்சாலும் கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நன்மையை தான் வந்து வரும் தரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ என்னன்னா நமக்கு அவங்க என்னதான் நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்ம அவங்களுக்கு என்னதான் பண்ணணும், நன்மை தான் பண்ணணும். அதுவே கண்டிப்பாக நமக்கு வந்து அவங்கள தண்டிக்கிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? How should we punish those who harm us according to Valluvar அப்படின்னா do good to them, சரிங்களா? Do good to them. அடுத்து பாருங்க, தீங்கு செய்பவரை தண்டிப்பதற்கு உரிய வழியாக வள்ளுவர் எதை வந்து சுற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நன்மை செய்யணும். அவங்க எவ்வளோதான் உங்களுக்கு வந்து கெட்டது செஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு நன்மை செஞ்சாலே கண்டிப்பாக அதுவே அவங்களுக்கு வந்து தண்டிக்கிற வழி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது find out the appropriate Thirukkural for assertion given below. Trees are selfless and live for others, but the harms that humans do them, they pull them, pluck them, bend, break and cripple them and destroy them, cutting their roots completely. But the lesson that the trees teach these humans is greatest are incomparable. பின்வரும் கூற்று பொருத்தமான குறளை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மரங்கள் தமக்காக வாழாது, பிறருக்காகவே வந்து வாழுது. ஏன் மரம் என்ன பண்ணுது? நம்ம ரோட்டில் நான் மரம் நட்டு வச்சுக்கனால தான் நமக்கு பஸ்ஸெல்லாம் போகும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு மரம் என்ன பண்ணுது, நல்லா வந்து தருது. இந்த ஜீவன்களுக்கு மனிதர்கள் செய்யும் கொடுமை இழுத்ததும் பறித்ததும் வெட்டியும் வளைத்ததும் உடைத்ததும் முடக்கமாகி விடுகிறார்கள். ஒரு மரத்தை நம்ம நட்டு வச்சோம் என்ன பண்ணுறோம், மக்கள் அதை வந்து வெட்டிடுறாங்க, இல்லை அவங்களோட பர்பஸ்க்கு அவங்க யூஸ் பண்ணிடுறாங்க. அடியோடி வெட்டி அழித்தே விடுகிறார்கள். இல்லை என்ன பண்ணுறாங்க, அடியோடி வெட்டி கூட அழிச்சிடுறாங்க. இப்படி கொடுமை செய்யும் மனிதர்களுக்கு தாவரங்கள் புகட்டும் பாடம் ஒப்பற்ற உயர்ந்த பாடம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தவங்க நமக்கு எவ்வளோதான் கெடுதல் செஞ்சாலும் அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நல்லதாக செய்யணும், அதுதான் அவங்கள தண்டிக்கிற வழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை தான் இங்கே வந்து ஒரு மரத்தோட ஒரு ஒப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த திருக்குறளுக்கு என்ன மீனிங்னு படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த எடுத்துக்காட்டுக்கு இவங்க ஒரு எடுத்துக்காட்டை வச்சு சொல்லியிருக்காங்க. மரம் மரத்தை மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, வெட்டுறாங்க, அழிக்கிறாங்க, இல்லை வேரோடயே வந்து அழிச்சிடுறாங்க. அவங்களோட பர்பஸ்க்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் மரம் என்ன பண்ணுது, எதுவுமே சொல்கிறது இல்லை. நம்ம அந்த மரத்துக்கு ரொம்ப கொடுமை பண்ணுறோம், சரிங்களா? தாவரங்கள் புகட்டும் பாடம் தான் ஒப்பற்ற உயர்ந்த பாடம் அப்படின்றாங்க. அதில் தான் அப்போ நமக்கு மேட்ச் ஆகிற திருக்குறள் என்ன அப்படின்னா இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட, சரிங்களா? எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க பாருங்க. ஒரு திருக்குறளை நீங்கள் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த கேள்வி வந்து உங்களால் அடிக்க முடியும், ஓகேவா? அடுத்து பாருங்க, அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. பிற உயிரின் துன்பத்தை தமது துன்பம் போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்த பயனும் இல்லை. ஓகேங்களா? ஒரு உயிர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது, சரிங்களா? அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதுக்கு அதை கொண்டு போய் நம் அது கொண்டு போய் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னா அதுவே நமக்கு வந்து நல்ல பயன்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனைத்தானம் மானா செய்யாமை தலை. நாம் உள்ளம் ஏற்றுக்கொள்ளாத எச்செயலையும் எக்காலத்திலும் யாருக்கும் சிறிதளவு கூட செய்யக்கூடாது. இது நீ செய்யக்கூடாது அப்படி உன் மனசுல தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த திருக்குறள், சிறப்பீனும் செல்வம் பெறனினும் பிறருக்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோல். சரிங்களா? சிறப்பை தருகின்ற பெருஞ்செல்வமே பெற்றாலும் பிறருக்கு துன்பம் செய்யாதிருத்தலே குற்றமற்ற அறிவாளரின் கொள்கையாகும். சரிங்களா? நம்ம எந்த செயலை செஞ்சாலும் பிறருக்கு வந்து துன்பம் தரக்கூடாது, அத்தகைய செயல்களை செய்யறது அதுதான் அறிவு அறிவாளர்களோட கொள்கை அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, கருத்து இன்னா செய்தவ கண்ணும் மறுத்தின்னா மறுத்தின்னா செய்யாமை மாசற்றார் கேள். சரிங்களா? கருவு கொண்டு ஒருவன் துன்பம் செய்த போதும், நமக்கு கர்வ மனசுலயே வச்சுக்கிட்டு ஒருத்தன் துன்பம் செய்யறான் அப்படின்னா திரும்பி நம்ம அவனுக்கு கண்டிப்பா துன்பம் தருவதுக்கு பதிலா குற்றமற்ற அறிவாளர்களோட கொள்கை. சரிங்களா? ஒருத்தவன் எவ்வளவுதான் நம்ம கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணோம், அவனுக்கு நன்மையை தான் செய்யணும். அதை தான் திருப்பி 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 சொல்றாங்க. எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம அவங்களுக்கு நன்மையை ஒன்லி நட நினைக்கணுன்றாங்க. செய்யாமல் செற்றாருக்கும் இன்னாத செய்த பின் உய்யா விழுமம் தரும். சரிங்களா? ஏதுவும் செய்யாத போதிலேயே தீமை செய்தவருக்கும் பதிலுக்கு துன்பத்தை செய்தல் அது பின்னர் மீளா துயரத்தை தரும். ஓகேங்களா? தான் ஒன்றும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவருக்கு துன்பமானவற்றை செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே கொடுமைன்றாங்க. சரிங்களா? நீங்க ஒண்ணுமே செய்யல, அப்போ உங்களுக்கு தீங்கு செய்வதற்கும் துன்பமானவற்றை செய்தால் செய்த பிறகு தப்ப முடியாத துன்பத்தையே வந்து கொடுக்கும் அப்படின்றாங்க. நீங்க எந்த தீமையுமே வந்து செய்யல, ஆனா உங்க மேல கோபம் பண்ணி கோபம் வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க உங்களுக்கு தீமை செஞ்சாங்கன்னா நம்ம தீமை செய்தால் தப்பிக்க முடியாத அளவு துன்பத்தை நமக்கு தரும் அப்படின்றாங்க. நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க நமக்கு எவ்வளவுதான் கெடுதல் நினைச்சாலும் கண்டிப்பா நம்ம வந்து அவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது. அதுல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு விதமா வந்து சொல்றாங்க. இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது நம்ம பார்த்ததா, ஒருவர் நமக்கு எவ்வளவுதான் துன்பம் செஞ்சாலும் அதை வந்து நம்ம மறந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்க, அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதி நோய் தன்னோய் போல் போற்றா கடை. சரிங்களா? பிரிதோர் உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல கொள்ளாத இடத்தில் அறிவினாலே ஆகும் பயன் தான் ஏதும் உள்ளதாகுமோ அப்படின்றாங்க. மற்ற உயிரின் துன்பத்தை தன் துன்பம் போல் கருதி காப்பாற்றவிட்டால் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன் உண்டோ? சரிங்களா? இப்ப நம்ம மத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம போய் காப்பாற்றணும். அப்படி காப்பாத்தல அப்படின்னா நம்ம நம்ம பிறந்ததுக்கே வந்து அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க.
இன்னா எனத்தான் உணர்ந்தானை துன்னாமை வேண்டும் பிறர்க்கண் செயல். துன்பம் தருவன என தான் உணர்ந்த ஒரு செயலை பிறரிடத்தே செய்தலை ஒருபோதும் செய்யாமல் தவிர்க்க வேண்டும். நமக்கு இந்த செயலை செஞ்சால் துன்பம் வருது அப்படின்னா மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு நம்ம ஒரு செயலை செய்யும் போது அது துன்பத்தை ஏற்படுத்துனா கண்டிப்பாக அந்த செயலை நம்ம செய்யக்கூடாது அப்படின்றாங்க. அடுத்தது எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனைத்தானாம் ஆனா செய்யாமை தலை. என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளோ சரி எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் சரி, எந்த காலத்துலேயும் சரி, யார்கிட்டயும் மனசால உங்க மனசால எண்ணி கூட துன்ப செயலை வந்து செய்யாத இருக்கிறது மற்றவங்களுக்கு நல்லது அப்படின்றாங்க. மனசால கூட நீங்க அடுத்தவங்களுக்கு தீமை தீமை வந்து நடக்கக்கூடாதுன்றாங்க. தன்னுயிருக்கு ஏனாமை தான் அறிவான் என்கொழலோ மண்ணுயிருக்கு இன்னா செயல் அப்படின்னா தம் உயிருக்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் அத்துன்பத்தை மற்ற உயிருக்கு செய்தல் என்ன காரணத்தாலோ. சரிங்களா? கண்டிப்பா இது துன்பம் தருது அப்படின்னா நீ எதுக்கு அடுத்தவங்களுக்கு பண்ற? கண்டிப்பா பண்ணக்கூடாது. அதுதான் இதுல வந்து சொல்றாங்க. அடுத்த திருக்குறள் பாருங்க. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். முற்பகலில் பிறருக்கு துன்பத்தை செய்தால் பிற்பகலில் தமக்கு துன்பங்கள் தாமாகவே வந்து சேரும் என்பதை அறிய வேண்டும். இந்த பிறவில நீ துன்பம் செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா அடுத்த பிறவில நீ வந்து அனுபவிப்ப, இல்லைன்னா இந்த பிறவிலே கூட அனுபவிப்பேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான் இந்த திருக்குறளை வந்து எடுத்துக்காட்டா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நோயெல்லாம் நோய் செய்தார் மேல் வாம் நோய் செய்வார் நோயின்மை வேண்டுபவர். துன்பம் தருவன எல்லாம் துன்பம் செய்தவரின் மேல் சென்று சேர்வன. ஆகவே துன்பப்படாமல் இருப்பதை விரும்புகின்றவர் பிறருக்கு துன்பம் செய்யாதிருப்பவர். சரிங்களா? துன்பம் எவ்வளவுதான் துன்பம் வந்தாலும் நம்ம கண்டிப்பா மற்றவங்களுக்கு துன்பம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? இதே தான் சொல்றாங்க. ஒவ்வொரு திருக்குறளுக்கும் நிறைய பேர் புதிய உரை வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு யூனிட் சிக்ஸ்ல இன்னா செய்யாத பார்த்தோம். அதுல திருக்குறள் ஒன்று எப்படி கேட்டிருந்தாங்க, ரெண்டே ரெண்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் guys. Thank you, thanks for வாட்சிங். இது போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you guys.